தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நீண்ட ஆயுளோடு தொடர்ந்து ஆட்சி செய்ய வேண்டும். திருச்செந்தூர் முருகன் திருக்கோவில் வரை விரதமிருந்து நடைபயணமாக சென்ற திமுக தொண்டர் ஜெயசங்கர். நாகப்பட்டினம் மாவட்டம் தலைஞாயிறு ஒன்றியம் புத்தூர் ஓடாச்சேரியைச் சேர்ந்தவர் ஜெயசங்கர். இவர் திமுக கிளை செயலாளராக இருந்து வருகிறார். இவர் திமுகவின் தீவிர விசுவாசியாகவும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மீது பற்று கொண்டும் கட்சி வளர்ச்சிக்கும் முக்கிய பங்காற்றி வருகிறார். இந்நிலையில் முதலமைச்சர் பல்லாண்டு காலம் நீண்ட ஆயுட்காலத்தோடு ஆட்சி பொறுப்பில் இருந்து மக்களுக்கு பல்வேறு உதவிகளை செய்ய வேண்டும் எனவும் பிரசித்தி பெற்ற எட்டுக்குடி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் தமிழ்நாடு முதலமைச்சரின் தீவிர தொண்டரான ஜெயசங்கர் சில மாதங்களுக்கு முன்பு கழுத்தில் மாலை அணிந்து 100 நாட்கள் விரதம் இருந்து வந்துள்ளார். தற்போது விரதம் முடியும் தருவாயில் முதலமைச்சரின் பிறந்தநாளை முன்னிட்டு புத்தூர் ஓடாச்சேரி ஸ்ரீ மகாகாளியம்மன் ஆலயத்தில் சுவாமிக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு பால் குடத்தை சுமந்து திருச்செந்தூர் அருள்மிகு முருகன் ஆலய திருக்கோவில் வரை நடைபயணத்தை தொடங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஊர் மக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. மேலும் சென்ற ஆண்டும் இதேபோன்று சென்னையில் உள்ள திமுக அறிவாலயம் வரை நடைபயணமாக சென்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நான் சென்ற ஆண்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவரின் பிறந்த நாளை ஒட்டி திருக்குவளை தலைவர் இல்லத்திலிருந்து புறப்பட்டு அண்ணா அறிவாலயம் வரை சென்று தலைவர் அவர்களை சந்தித்து வாழ்த்து பெற்றேன். இந்த ஆண்டும் தலைவரின் பிறந்த நாளை ஒட்டி எனது ஊரிலிருந்து மகா காளியம்மன் சன்னிதானத்திலிருந்து புறப்பட்டு திருச்செந்தூர் வரை நடைப்பயணமாக சென்று தலைவர் அவர்கள் நீண்ட ஆயுளையும் தேகபலத்துடனும் மன உறுதியுடனும் ஆரோக்கியத்துடனும் வாழ்வதற்கு பிரார்த்தனை செய்கிறேன். நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி பெற்று தலைவர் பெரும் புகழுடன் வாழ இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். நல்லாட்சியில் இயற்கை சூழல்கள் அவர்களுக்கு சாதகமாக அமைந்து அவர்களது நல்லாட்சி அமைய இயற்கை சூழல்களும் அவர்களுக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன்.